எல்லாருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் நடக்கும்னு தயவு செஞ்சு யாரும் எதிர்பார்க்காதீங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதம் தாங்க. இதை நான் இல்லைன்னெல்லாம் மறுக்க கிடையாது. அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களை எல்லா விஷயங்கள்லையும் சந்தோஷமாக இருக்க வச்சுட்டு, எல்லா விஷயத்துலையும் நீ சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு உடல் நலத்தில் கையை வச்சிடும். புரிஞ்சதுங்களா? அப்போ இந்த உடல் நலம் அப்படின்றதில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்திக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கோபத்தை அதிகமாக ஏற்படுத்தும். அதுவும் கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு கோவப்படுறதுக்கெலாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அதிலெல்லாம் இந்த கோபம் அப்படின்ற விஷயத்துலலாம் பார்த்தோம்னா குருவாக இருப்பாங்க மற்றவங்களுக்கு. அப்படியே கோபம்லாம் வந்துச்சுனாக்கா அவ்வளோதான், பட்டாசு வெடிக்கிற மாதிரி படபட படபடன்னு வெடிச்சிருவாங்க. ஸோ உங்களோட முன் கோபம் அப்படின்றத ரொம்பவே தவிர்த்துருங்க. யார்கிட்டையும் எந்த விஷயத்துக்கும் உங்களோட கோபத்தை காட்டிடாதீங்க. அதுக்கு அடுத்தபடியாக உடல் நலத்தில் சொல்லணும் அப்படின்னா, உடல் உஷ்ணம் சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படும். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த வாய்ப்புண், அப்புறம் இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வர்றது கேஷுவலாக எல்லாருக்கும் நடக்கக்கூடிய விஷயம்தான்.
நல்லா அதிகமாக தண்ணி குடிங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள். மற்ற எல்லா விஷயங்கள்லையுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னியில் பிறந்திருக்கவங்க நல்ல பலன்கள் அப்படின்றது தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் கன்னி ராசி கன்னி லக்னம் ரெண்டுமே உங்களுக்கு கன்னி தான். உங்களோட ஜாதகமும் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் 2025 அப்படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையும். எல்லா விஷயத்துலையுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா. அதுக்காக மற்றவங்களுக்கு நடக்காது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி தான் நீங்கள் இந்த கன்னி லக்னம் மிதுனம் ராசி, இல்லைன்னா மிதுனம் லக்னம் கன்னி ராசி, இந்த ஒரு காம்பினேஷனில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கும் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் ஜாதகம் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்குமே இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது எல்லா விஷயங்கள்லையுமே வந்து நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். மற்றவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எல்லா பலனும் எல்லாருக்கும் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. சில பலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். மாணவ மாணவிகள் உங்களுக்கு படிப்பு சம்பந்தமாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதம்தான். ஏன்னா அந்த படிப்பு சம்பந்தமான உங்களோட ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். விருப்பப்பட்ட இடங்களில் அட்மிஷன் கிடைக்கும். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த படிப்பு சம்பந்தமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். எஜுகேஷன் லோன்லாம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கும். இல்லை உங்களோட படிப்புக்காக உங்களோட பெற்றோர்கள் வந்து கடன் உதவிலாம் யார்கிட்டையும் வெளியில் கேட்டிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களோட படிப்பு சம்பந்தமாக எந்த விதமான ஆசைகளாக இருந்தாலும் அது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்க உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். ஒரே விஷயம்தான், இந்த வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அதுலேயும் இன்டர்வியூலாம் போய் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் கோவப்படுற மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது, இன்டர்வியூக்கு போயிட்டுருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாகி போயிடுறது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இதைத்தான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து கோபத்தை அதிகமாக ஏற்படுத்தும் அப்படின்னு. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தான் தெரியும் இல்லைங்களா, வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எப்பொழுதுமே கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அது கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு கடைசி வரையும் அந்த வேலை அப்படின்னு வரும்போது வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது பெரிய அளவில் பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதுவுமே சில பேருக்கு நிறைவேறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத அந்த ஒரு லாபம் அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தும் தான். தொழில் வகையில் உங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதமாகவே அமையும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசாக தொழில் தொடங்குறது, தொழிலை விரிவுபடுத்துறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் ஏற்படுது அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தையும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு நல்ல முடிவாக எடுங்க. பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு அப்படியே பணம் மழை பொழியும், ஆஹா ஓஹோன்னு இருப்பீங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. உங்களோட தேவைக்கு பணவரவு அப்படின்றது கிடைக்கும். வழக்கம் போல் அந்த பணத்தை சேர்த்து வைக்க முடியாது, அவ்வளோதான். ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிடைக்கிற பணம்ன்றது செலவாயிடும். ஸோ முடிஞ்சளவுக்கு உங்களோட செலவுகள் அப்படின்றத குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஆடம்பர செலவுகள் அப்படின்றத மாதிரி தான் வந்து ரொம்பவே அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
கோபத்தில் எப்படி வந்து கன்னியில் பிறந்திருக்கவங்க குருவோ அதே மாதிரி தான் செலவுகள் பண்ணுறதுலையும் இவங்க தான் குரு. கையில் ஒரு 100 ரூபாய் இருந்தது அப்படின்னா 1000 ரூபாய்க்கு என்ன செலவு பண்ணலான்னு கனவு காணக்கூடியவங்க. அதனால் செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தேவையான செலவுகளை மட்டும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக குடும்பம் பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த பண விஷயங்கள்லேயே வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதை சொல்ல மறந்துட்டேன். சில பேருக்கு வந்து இந்த கடன் பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு குறைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு பண வரவு கிடச்சி அதை வந்து ஏற்கனவே வாங்கியிருக்க கடன்லாம் வந்து கொடுத்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குடும்பத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். சின்ன சின்ன கொஞ்சம் மன வருத்தங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி போயிடுறது. அதே மாதிரி வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாவுக்கு கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கத்தான் செய்யும். கூட பிறந்தவங்களோட அதே மாதிரி இந்த கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்களை ஏற்படுத்துறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும். ஆன்மீகத்தில் இருக்கவங்க, அதே மாதிரி இந்த ஆன்மீகம் சம்மந்தமான வேலை தொழிலில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் அப்படின்றது அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா அந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லலாம். அதாவது நீங்கள் உங்களோட சொந்த விஷயங்களுக்காக வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் நல்ல விதமாகவே அமையறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஏதாவது இந்த வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்களில் இருந்தோ ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல விதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அந்த வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள்லேருந்து நீங்கள் என்ன ஒரு நல்ல விஷயம் எதிர்பார்த்தாலும் அதே மாதிரி அது சம்மந்தமாக நீங்கள் எந்த முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலும் எந்த உதவிகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, எல்லாமே நல்ல விதமாக முடியறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும்.
கடைசியாக சொல்லணும் அப்படின்னா சுப நிகழ்ச்சிகளில் சொல்லலாம். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது, இல்லைன்னா குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது, இல்லைன்னா வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சிகளுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையிலையும் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் கன்னியில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, திருமண வயதில் இருக்கீங்க, வீட்டில் அலைன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் சில பேர் குழந்தை பாக்கியத்துக்காகலாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். காதல்னு சொல்லும்போது தான் ஞாபகம் வருது, எப்படி இந்த கணவன் மனைவி உறவுக்குள்ளே கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்துமோ அதே மாதிரி தான் இந்த லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில வழக்கம் போல் அந்த ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் எதையாவது பேசிடுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அதாவது கடன் கேட்டால் கிடைக்கிது அப்படின்றதுக்காக எப்போ பார்த்தாலும் கடனையும் வாங்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா இருக்கக்கூடிய பொது பலன்களில் பார்த்தோம் அப்படின்னா கடன்லாம் கேட்குறீங்கன்னா கிடைக்கும் தான். ஆனால் வாங்கின கடனை திரும்ப கட்டணும் இல்லைங்களா? இப்போ அந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னிக்கு ஒரு நல்ல மாதம் தான். அடுத்த மாதம் இதே மாதிரி இருக்கும்னு நினைக்க வேண்டாம், சரிங்களா? அடுத்த மாதம் அப்படின்றது வந்து பலன்கள் அப்படியே தலைகீழாக மாறுறது மாதிரி மாறிடும். அதனால் கடவுள் வந்து ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காரு உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மூலமாக. அதை கன்னியில் பிறந்திருக்க எல்லாருமே நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.